V S K Home Market, உண்மையான வீட்டு ஊறுகாய்கள். அன்பான வரவேற்பு. V S K Home மார்க்கெட்டிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சென்னை மற்றும் அதைச் சுற்றியுள்ள எங்களுடைய அனைத்து மதிப்புமிக்க வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் ஒரு ஸ்பெஷல் வணக்கம். நாங்கள் சைவ மற்றும் அசைவ ஊறுகாய்கள் தயாரிப்பதில் சிறந்து விளங்கும் வீட்டு தயாரிப்பு ஊறுகாய்கள் உற்பத்தியாளர்கள் என்பதை பெருமையுடன் அறிவிக்கிறோம். எங்களுடைய வளர்ச்சி சென்னையிலும் அதைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் தொள்ளாயிரத்து ஐம்பது திருப்தியடைந்த வாடிக்கையாளர்களுக்கு சேவை செய்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். வீட்டு தயாரிப்பு ஊறுகாய்களுக்கு V S K Home மார்க்கெட்டை நம்புங்கள். எங்களிடம் உள்ள வகைகள். எங்களிடம் பலவிதமான பாரம்பரிய மற்றும் தனித்துவமான ஊறுகாய்கள் உள்ளன. சைவ பிடித்தவை மாங்காய், எலுமிச்சை, இஞ்சி, கோங்குரா மற்றும் தக்காளி. அசைவ சிறப்பு வகைகள் வாடிக்கையாளர்கள் அதிகம் தேடும் சிக்கன் மற்றும் பிரான்ஸ் இறால் ஊறுகாய்கள். சலுகைகள் மற்றும் டெலிவரி விவரங்கள். ஸ்பெஷல் சலுகை. எங்களுடைய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் எப்போதுமே ஐந்து விழுக்காடு முதல் பதினைந்து விழுக்காடு வரை தள்ளுபடி வழங்குகிறோம். ஆர்டர் செய்வது எப்படி? நீங்கள் எங்களது வெப்சைட்டில் மிகச் சுலபமாக ஆர்டர் செய்யலாம். W W W dot V S K home market dot com ஐ இப்போதே பார்வையிடவும். பணம் செலுத்தும் முறை. நாங்கள் தற்போது கூகுள் பே மூலம் மட்டுமே பணம் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை கவனிக்கவும். விநியோக காலக்கெடு. இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் டெலிவரி செய்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். சென்னை வாடிக்கையாளர்களுக்கு உங்கள் ஆர்டரை பிளேஸ் செய்த இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் ஊறுகாயை தயார் செய்து டெலிவரிக்கு தயாராக இருப்பதை உறுதி செய்கிறோம். இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்களுக்கு ஆர்டர் செய்த பிறகு தயாரிப்பு மற்றும் டெலிவரி செயல்முறைக்கு குறைந்தபட்சம் மூன்று முதல் நான்கு நாட்கள் ஆகும். தொடர்பில் இருங்கள். எங்களின் புதிய அப்டேட்களையும் சலுகைகளையும் தெரிந்து கொள்ள எங்களுடன் தொடர்பில் இருங்கள். யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யவும், Facebook மற்றும் இன்ஸ்டாகிராம் இல் எங்களை பின்தொடரவும்.